மோடி மீது மிகுந்த மரியாதை, இந்தியாவுடன் விரைவில் ஒப்பந்தம். trump இறங்கி வந்ததன் பின்னணி என்ன தெரியுமா? அமெரிக்க அதிபர் டொனால்டு trump தென்கொரியாவில் நடந்த ஆசிய பசிபிக் மாநாட்டுல ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காருங்க. சீக்கிரமே இந்தியாவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தம் போடப் போறேன். பிரதமர் மோடி மீது எனக்கு மிகுந்த அன்பும் மரியாதையும் இருக்கு. எங்க உறவு ரொம்ப சிறப்பா இருக்குன்னு பேசியிருக்கிறார். அணு ஆயுத அண்டை நாடுகளான இந்தியா, பாகிஸ்தான் இடையே வர்த்தகத்தை வச்சு நடந்த ஒரு போரை தடுத்ததாவும் மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குறதுக்காக இந்தியா மேல trump நிர்வாகம் 50% வரைக்கும் வரி விதிச்சிருந்தாங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் நம்ம இந்தியாவோட நிலைப்பாடுல உறுதியா இருக்கு. சந்தையோட தேவைக்காகவும் நாட்டு பாதுகாப்புக்காகவும் தான் எரிசக்தி வாங்குறோமே தவிர வேற எந்த அரசியல் அழுத்தமும் இல்லைன்னு பிரதமர் மோடி திட்டவட்டமா சொல்லியிருக்காரு. குறைந்த விலையில மக்களுக்கு எரிசக்தி கொடுக்கறது ஒரு முக்கியமான பாதுகாப்பு விஷயம்னு மோடி சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கத்தானே செய்யுது. சர்வதேச அழுத்தத்துக்கு பணியாம இந்திய நலனை மட்டும் முன்னிறுத்தி மோடி எடுத்த இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டு நிலைப்பாடு சரியானதா? கமெண்ட்ல சொல்லுங்க.